Hi viewers, welcome back to Fa TrendZ. இந்த ரெசிபிக்கு இந்த பொருளை வந்து இப்படி காய்ச்சி சேர்த்தா ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இதுவரை நீங்கள் எல்லாருமே செய்திருக்க மாட்டீங்க. நான் சொல்கிற இதே பக்குவத்தில் நீங்கள் செய்து பாருங்கள், அசந்துடுவீங்க. வாயில் வச்ச உடனே கரைஞ்சு போகும். பன்னிரெண்டு பேருக்கான இந்த puddingrecipe எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. டெலிஷியஸான இந்த டெசர்ட்டுக்கு எட்டு முட்டை தேவைப்படும். எட்டு முட்டைக்கு ஒரு லிட்டர் பால். இந்த மாதிரி மெஷர்மெண்ட்டில் வந்து நான் பண்ண போகிறேன். இதில் வந்து இருபத்தி நாலு பீஸ் போட்டு எடுக்கலாம். நம்ம பன்னிரெண்டு பேருக்கு விருந்து வைக்கிறோம்னா தாராளமாக இவ்வளோ முட்டையும் வச்சு இந்த பாலும் வச்சு நம்ம செய்ய தொடங்கலாம். இப்போ வந்து எட்டு முட்டையும் வந்து ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இங்கே நாட்டு முட்டை வேணும்னா கூட எடுத்துக்கலாம். நம்ம செய்ய போகிற இந்த புட்டிங் வந்து எந்தவித ஸ்மெல்லும் இல்லாமல் முட்டையே சாப்பிட வேண்டாம், இந்த ஸ்மெல் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். அந்த அளவுக்கு நான் இதில் சேர்க்க போகிற ஒரு சீக்ரெட்டான பொருள், அதை எப்படி பக்குவமாக சேர்க்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். வீடியோ வந்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எட்டு முட்டையும் உடச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து இருபதுல இருந்து இருபத்தஞ்சி பாதாம் பருப்புகள் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி இருபது பாதாம் பருப்பை வந்து நல்ல சூடு வெந்நீரில் பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுட்டேன். இப்போ ஸ்கின் ரிமூவ் பண்ணி இது மாதிரி எடுத்துக்கிட்டேன். இந்த பாதாம் பருப்புக்காக வேண்டி நீங்கள் கேஷ்நட் கூட சேர்க்கலாம். கேஷ்நட் வந்து லைட்டாக நெய்யில் வறுத்துட்டு இந்த மாதிரி திருக்கலாம். நான் இப்போ வந்து ஆல்மண்ட்ஸை வந்து லைட்டாக திருக்கி எடுத்துக்கிட்டேன். இது கூடவே நம்ம உடச்சி வித்தி வச்சுருக்க எட்டு முட்டையும் சேர்த்துக்கலாம். சீனி வந்து ரெண்டு உலக்கு எடுத்திருக்கோம் இல்லையா, அந்த ரெண்டு உலக்கையும் இந்த முட்டை கூட சேர்த்து அடித்து எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு வந்து இந்த முட்டையும் சீனியும் அடித்து எடுத்துகிட்டு ஒரு பவுலில் பாதியை வந்து சேர்த்துக்கலாம். மீதி உள்ள கலவையில் வந்து ஒரு நாலு ஸ்லைஸ் வீட் பிரெட் வந்து நெய்யில் ஒரு டீஸ்பூன் நெய்யில் வந்து வாட்டி வச்சுருந்தேன். சூடாக்கி இதில் சேர்த்துக்கிட்டேன். ரெண்டு டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ், ரெண்டு மூடி வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கிட்டேன். இது கூடவே பத்து ரூபா packet milk powder, everyday milk powder சேர்த்துக்கிட்டேன். இதை வந்து ஃபுல்லாகவே சேர்த்துக்கலாம். இது இல்லைன்னா மில்க் மைடு கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு லிட்டர் பாலில் வந்து ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர் சேர்த்து நல்லா காய்ச்சி வச்சுருந்தேன். முக்கால் லிட்டர் பாலாக கிடச்சிது. அதை வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த பாலில் வந்து பாதி அளவுக்கு நம்ம சேர்த்து இது மாதிரி லைட்டாக திருக்கி எடுத்துகிட்டு நம்ம ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த அடித்து வச்சுருந்த கலவையிலே சேர்த்துக்கலாம். மீதி உள்ள பால் எல்லாத்தையுமே மிக்சி ஜாரை இது மாதிரி அலசிட்டு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் சேர்க்க போகிறோம். இதுதான் இந்த ரெசிபியோடைய முக்கியமான இன்க்ரீடியன்ட்ஸ். இது எப்படின்னா ஒரு ரெண்டு கப் திக்கான பாலில் மூணு டேபிள் ஸ்பூன் கஸ்டர்ட் பவுடர் சேர்த்து நல்லா காய்ச்சி வச்சுருந்தேன். இது மாதிரி கூழ் போல் கிடைக்கும். இதை வந்து ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இந்த இன்க்ரீடியன்ட் சேர்க்கறதுனால மூணு லேயர் பர்ஃபெக்டாக கிடைக்கும். நான் இன்றைக்கி குங்குமப்பூ செஃப்ரான் வந்து கொஞ்சமாக இருந்துச்சு, ஒரு சிட்டிகை அளவு சேர்த்துருந்தேன். இந்த கஸ்டர்ட் கூட சேர்த்து லைட்டாக அடிச்சுட்டு வந்துடலாம்.
இது வந்து ரொம்ப திக்காக இருக்கிறதுனால ஆல்ரெடி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த கலவையில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். இப்போ அடிச்சுட்டு நம்ம கலந்து வச்சுருந்த கலவையும் இந்த கஸ்டர்டையும் அடித்து வச்சுருக்க கஸ்டர்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த கஸ்டர்டு வந்து சேர்த்த பிறகு மிக்சியில் சேர்த்து அடிக்கக்கூடாது. இது வந்து பர்ஃபெக்டான ஒரு த்ரீ லேயர் புட்டிங்காக கிடைக்கும். இன்றைக்கி ரொம்ப நாளைக்கு அப்புறம் கேரமலைஸ்டு சிரப்பு வந்து எனக்கு ரொம்பவும் நல்லாவே வந்துச்சு. அரை கப் வெள்ளை சீனி கூட கால் கப் தண்ணீர் சேர்த்து ஒரு சீனி சட்டியில் கொஞ்சம் லெமன் மூணு ட்ராப்ஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் காய்ச்சி எடுத்துட்டேன் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு. அதையும் இந்த ட்ரையில் சேர்த்துட்டு இப்போ நம்ம கலந்து வச்சுருக்க முட்டை கலவையை பாலெல்லாம் ப்ரெட்லாம் சேர்ந்த கலவையை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது மாதிரி சேர்த்துக்கணும். நான் வந்து இந்த கப்புக்கு ஒரு நாலு கப் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். ஒரு முக்கால் வாசி சேர்த்துக்கிட்டால் தான் அவிஞ்சு வரும்போது கரெக்டாக இருக்கும். இந்த புட்டிங் வந்து அவியறதுக்கு ஆவியில் நம்ம இட்லி வேக வைப்போம் இல்லையா, அது மாதிரி வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். ஆவியில் வச்சு அந்த மாதிரி ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் தேவைப்பட்டது. முப்பத்தஞ்சுலேருந்து ஒரு நாற்பது நிமிஷத்துக்குள்ளால மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கணும். நம்ம எப்போவுமே புட்டிங் வேக வைக்கும்போது இது மாதிரி உள்மூடி ஒன்று வச்சுட்டு தான் அந்த சாஸ்பேனோட வெளிமூடியும் வச்சுக்கணும். அப்போ தான் வேப்பு தண்ணி வடியாமல் இருக்கும். இல்லைனா ஃபாயில் பேப்பர் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், முப்பத்தஞ்சு நிமிஷத்தில் பர்ஃபெக்டான ஒரு த்ரீ லேயர் எக் புட்டிங் தயாராகிடுச்சு. எக் ஸ்மெல்லே வராமல் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இருபத்தி நாலு பீஸ் இதில் வந்து கிடைக்கும். நான் ரெண்டு செட்டாட்டு பண்ணி எடுத்திருந்தேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாயில் வச்சதும் கரைஞ்சி போகிற இந்த ஸ்வீட் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போட்டுடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட வீடியோ ஷேர் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸில் உங்கள் பதிவுகளை மறக்காமல் எழுதுங்க. இன்னும் ஒரு ஹெல்த்தியான ரெசிபி உங்களை சந்திக்கும் வரை டேக் கேர், பபாய். ஆரோக்கியமான இயற்கையான உணவுகள் சாப்பிட்டு வயிறையும் உயிரையும் காப்போம். Thank you for வாட்சிங்.